வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது தார் ரோடு பேஸில் 50 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. பாருங்கள், இந்த பூமி தாங்க. நல்ல செம்மண் பூமிங்க. தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல 8 அடியில் கல்லுக்கால் போட்டு, டைமண்டு வலை போட்டு, கேட்டு போட்டு பாதுகாப்பாக வச்சுருக்குறாங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து சோமனூர் போகிற வழியில் அருணோதயா மால், நடுவேலம்பாளையம். நடுவேலம்பாளையத்துலேருந்து அரை கிலோமீட்டர் போகணுங்க. கட்ரோடு தாங்க. கட்ரோடு மேலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குதுங்க. மொத்தம் 50 சென்ட்டுங்க. தார் ரோடு பேஸ் 150 அடி இருக்குது. 150 அடி இருக்கிறதுனால இந்த பூமியை ரெண்டாக நீங்கள் 25 சென்ட் 25 சென்ட்டாக பிரிக்கிறனாலும் பிரிச்சுக்கலாங்க. கோயம்புத்தூர் டு திருச்சி பைபாஸ்லேருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி மேற்கு பார்த்த பூமிங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate, பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. Samy Realestate. இங்கு ஒரு சென்ட்டின் விலை 2 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதுலேருந்து 20,000 ரூபா குறைச்சி வாங்கலாங்க. 1,80,000. இந்த பூமியோட சிறப்பம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்துலேயே பைபாஸ் ரோடு வருதுங்க. ஒர்க் நடந்துட்டு இருக்குது. நன்றி, வணக்கம்.